உலகம் யாவையும் தாமிர வாக்கும் என்று கம்பராமாயணத்திலே தமிழ்நாட்டை பற்றி கம்பன் ஆரம்பிக்கவில்லை, உலகத்தை பற்றி தான் கம்பன் ஆரம்பிக்கிறார். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் தமிழ்நாடு தமிழ் என்று முடிக்கவில்லை. தமிழன் மட்டும்தான் உலகிலேயே பிற மொழிக்காரர்களை பார்த்தால் மட்டுமல்ல, உலகையே தமிழ்நாடு என்று பார்க்காமல் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று பறந்து நோக்கக்கூடிய எண்ணம் என்ற காரணத்தினால்தான் நம்முடைய பெயர் பறந்து விரிந்து கிடக்கிறது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
இந்த சங்கம் தமிழ்நாட்டில் இருக்குது. ஏன் தமிழ்நாடு புத்தக பதிப்பாளர் எழுத்தாளர் சங்கம் என்று இருக்கக்கூடாது? யோசிச்சு பார்த்து நந்தாவுக்கு இந்த கேள்வியை கேட்டேன். அதோடு எனக்கு இன்னொரு பார்வையும் பட்டது. தென்னிந்திய திரைப்பட வர்த்தகர் சங்கம், தென்னிந்திய நடிகர் சங்கம் எல்லாமே தமிழ்நாட்டில் இல்லை. தமிழ்நாட்டுடைய தமிழருடைய பரந்த மனசு தென்னிந்தியா தென்னியான்னு இருக்குது. அப்ப மட்டும் ஏன்டா தமிழன்னு சொல்றீங்க, திராவிடம் இருந்தா என்ன, எல்லாத்தையும் உள்ளடக்கியதானே என்ற ஒரு பொருள் வந்து அதோடு நிற்கவில்லை. இது ஏதோ நேற்று இன்று வந்த சொல்லுடைய அந்த தமிழுடைய பரந்த மனப்பான்மை அல்ல. இதை படி யோசிச்சு பார்த்தா, அப்படியே யோசிச்சு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா, உலகம் யாவையும் தாமிர வாக்கும் என்று கம்பராமாயணத்திலே தமிழ்நாட்டை பற்றி கம்பன் ஆரம்பிக்கவில்லை, உலகத்தை பற்றி தான் கம்பன் ஆரம்பிக்கிறார். அது மட்டுமல்ல, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே தமிழ்நாடு என்று திருவள்ளுவர் முடிக்கவில்லை. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் தமிழ்நாடு தமிழ் என்று முடிக்கவில்லை. ஆதி பகவன் முதற்றே உலகு என்றுதான் வள்ளுவர் முடிக்கின்றார். அதோடு நிற்கவில்லை. மூவா முதலா உலகம் என்று சீவக சிந்தாமணியிலே முதல் வரியிலே உலகத்தை பற்றி தான் குறிக்கப்படுகிறது. உலகெல்லாம் உணர்ந்து ஓதுவதற்கரியன் என்று பெரிய புராணத்தை சேக்கிழார் அவர்கள் உலகத்தை பற்றி தான் குறிப்பிடுகின்றார். தமிழன் அந்த காலத்தை சிந்திக்கும் போதே கலைஞர் பூங்குன்றனார் அவர்கள் யாதும் ஊரே யாவரும் கேள் என்று உலகத்தை பற்றி சிந்தித்தார். இதே காலகட்டத்தில் உலகத்துடைய மற்ற பகுதிகள் எப்படி இருந்தன என்பதை நாம் உற்று நோக்க வேண்டும். உலகத்தின் மக்கள் சீன மொழி பேசுபவர்கள் பிற மொழிக்காரர்களை கண்டால் அவனை பேயின்னு சொல்லுவான். அவனை மனுஷனா ஏற்றுக்கக்கூடிய அந்த மனப்பான்மை கிடையாது. ரோமொழி பேசக்கூடியவர்கள், எகிப்திய மொழி பேசக்கூடியவர்கள் பிற மொழிக்காரனை கண்டால் அடிமை என்று பேசுவார்கள். அந்த பழக்கம் அவர்களுடைய அப்போது இருந்தது, இப்ப இருக்குதான்னு கேட்கக்கூடாது. ஆரியர்கள் பிற மொழிக்காரனை கண்டால் மிலேச்சர், கிட்டத்தட்ட காட்டு மிராண்டிக்கு ஒப்பான ஒரு வார்த்தையை பயன்படுத்துவார்கள், மிலேச்சர் என்று சொல்லுவார்கள். பரங்கியர்கள் ஆங்கிலேயர்களை, வெளிநாட்டிலிருந்து வந்த முஸ்லீம்கள் எல்லாம் அவர்கள் மிலேச்சர் என்று சொல்லக்கூடிய பழக்கத்தை வைத்தார். பிற மொழி பேசக்கூடியவர்கள் மிலேச்சர் என்று சொன்னார்கள். அரேபியர்கள் பிற மொழிக்காரர்களை கண்டால் ஊமை, அஜ்மி என்று சொல்லக்கூடிய பழக்கத்தை வைத்தார்கள். தமிழன் மட்டும்தான் உலகிலேயே பிற மொழிக்காரர்களை பார்த்தால் மட்டுமல்ல, உலகையே தமிழ்நாடு என்று பார்க்காமல் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று பறந்து நோக்கக்கூடிய எண்ணம் என்ற காரணத்தினால்தான் நம்முடைய பெயர் பறந்து விரிந்து கிடக்கிறது. இதை யோசிச்சு பார்த்தேன், இங்க வந்து தான் யோசிச்சு பார்த்தேன், இது ஒரே அல்ல. நந்தா அவர்கள் எனக்கு ஒரு கேள்வி அனுப்பி இதுக்கு பதில் தரணும்னாரு. ஏன் படிச்சு முடிச்சு கஷ்டப்பட்டு பாஸ் பண்ணி வந்து வீட்டில் உட்காந்து மறுபடியும் கேள்வி பதிலா, மறுபடியும் படிக்க வேண்டுமா என்று. இது படிக்க வேண்டிய கேள்வி பதில் அல்ல. வாழ்க்கையில் உங்கள் அனுபவத்தை கொண்டு நீர் படித்திருப்பீர், அதிலிருந்து வரக்கூடிய கேள்விகளுக்கு பதில் தர வேண்டும் என்று கேட்டார். கேள்வியை படித்து பாருங்கள், நல்ல சந்தர்ப்பம். சிறுபான்மை என்று சொல்லக்கூடிய அந்த மக்களுக்கான நல்ல சந்தர்ப்பம், தன் மனசில் உள்ளதை வெளியே கொள்வதற்கான ஒரு வடிகாலை நந்தன் அவர்கள் தந்திருக்கார் என்று சொன்னால் அந்த வார்த்தை மிகையாகாது. அற்புதமான கேள்வி. பெரியார் என்று என்கிட்ட கேட்கிறார். அந்த கேள்விக்கு எனக்கு சம்பந்தம் இருக்கிறதா என்று தெரியவில்லை, ஒரு பொது பார்வையாக கேட்கிறார். பெரியார் பிராமணர்களில் ஆரியர்களை எதிர்த்தாரா? என்னுடைய ஒரே பதில் இல்லை, எதிர்க்கவில்லை. அவர் சாதியத்தையும் தீண்டாமையும் தான் எதிர்த்தார் என்று நான் பதில் தந்தேன். அதற்கு ஒரே ஒரு முடிச்சிட்ட பதில். கோயம்புத்தூர்ல குண்டு வெடித்தது, கோயம்புத்தூர்ல குண்டு வெடித்தது. இந்த குண்டை வைத்ததாக குற்றம் சாட்டப்பட்டிருப்பவர் கோவை பாட்சா சமீபத்தில் மரணமடைந்தார். இது போன்ற சம்பவங்கள் உங்கள் மதத்துக்கோ அல்லது உங்கள் சமுதாயத்துக்கோ கெட்ட பெயரை எடுத்து தராதா என்று கேட்டார். நான் கேட்டேன், கோவை பாட்சா குண்டு வைத்தது உண்மை என்றால் அல்லது அதுக்கு அவர்தான் காரணம் என்றால் அவருக்கு ஏன் தூக்கு தண்டனை மரண தண்டனை வழங்கப்படவில்லை என்று கேட்டேன். நீதிமன்றம் ஏன் வழங்கவில்லை? கேள்வி கேட்டால்தான், கேள்வி கேட்காமல் மனிதன் வாழ்ந்ததில்லை. ஆயிரத்தில் ஒருவன்ல வாலி என்கிற பாட்டு அப்படிதானே? ஏன் என்ற கேள்வி கேட்காமல் மனிதன் வாழ்ந்து, நான் என்ற அகந்தை, நான் என்ற அகந்தை அந்த கேள்வி மூலமாக வடிந்து அவன் மனிதனாக வருகின்ற ஒரு வாய்ப்பை தருகிறது. அற்புதமான கேள்விகள். இஸ்லாத்திலே பள்ளிவாசல்களிலே அரபு மொழி ஓதப்படுகிறது, அப்ப கோயில்களிலே சமஸ்கிருதம் ஓதப்படுவதற்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? இதை அனுமதிக்கிறதா? மாற்று மொழியை குரான் பள்ளிவாசலில் அனுமதிக்கிறார்களா? கேள்வி கேட்டால் தான் தெரியும். அனுமதிக்கிறது இஸ்லாம். இஸ்லாத்தில் இந்து மதத்தில் பெரும்பாலானவர்கள் சமஸ்கிருதத்தில் பேர் வைக்கிறார்களே, நீங்களும் அப்படிதான் அரபியிலே பேர் வைக்கிறீர்கள், மற்ற மொழியிலே பேர் வைக்க அனுமதிக்கிறதா? அனுமதிக்கிறது. என் பையனின், நான் என் பையனுக்கு வைத்திருக்கிற பெயர் வீரன். எங்க அம்மாவுடைய தாய் மாமா என் பாட்டன் அவர் பிள்ளைக்கு வைத்திருக்கிற பெயர் செல்வமணி. அவர் அவர் பிள்ளைக்கு வைத்திருக்கிற பெயர் பூமலர். பெயர் ஒரு தடையே கிடையாது. எந்த மொழியில் வேணாலும் பெயர் ஒரு அடையாளப்படுத்தக்கூடிய பெயர், பெயரில் எந்த புனிதமும் கிடையாது என்பதை சொல்லித் தருகிறது என்ற விளக்கங்கள் எல்லாம் கொடுப்பதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கக்கூடிய நிகழ்வில் முஸ்லிம்களுடைய உணர்வு, மக்களுடைய என்று காக்கக்கூடிய நிகழ்வெல்லாம் தோண்டித்து அழகான கேள்வி கேட்டார். ஆனால் கேள்வி கேட்ட பிறகு இப்படி ஒரு அழகான புஸ்தகமாக வரும் என்று நினைத்து கூட நாங்கள் பார்க்கவில்லை. இந்த புஸ்தகத்தை வெளியிடுவதற்கு வர வேண்டும், அதற்கான கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்று நந்தன் அவர்கள் கலைஞர் மன்றத்தின் சார்பாக கேட்டுக்கொண்டார்கள். மிகவும் அற்புதமாக ஏற்பாடு செய்யக்கூடிய இந்த விழாவில் வந்திருக்கக்கூடியவர்களையும் நந்தனுடைய கலைஞர் பதிப்பகத்தையும் பாராட்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.